மக்களே, ராஜா ராணி டாஸ்க்னு ஒன்று ஆரம்பிச்சு விட்டாங்க. ஸோ இந்த டாஸ்க் வந்து இப்போ இப்போ வரைக்கும் எப்படி போயிட்டு இருக்கு, ஸோ பெண்கள் ஆண்கள் எப்படி வந்து இதை கொண்டு போக போறாங்க, பெண்கள் முக்கியமா எல்லா கேம்லயும் தோல்வி அடைகிறதுக்கான காரணம் என்ன அப்படிங்கிற எல்லாத்தையுமே இந்த வீடியோல வந்து நான் டிஸ்கஸ் பண்ண போறேன். நிறைய விஷயங்கள் நம்மள்ட்ட இருக்கு, சரிங்களா? யார் யார் என்னென்ன கேரக்டர் பண்ணியிருக்கா, யார் யார் ஸ்பையா இருக்காங்க அப்படிங்கிற அப்டேட்லாம் நம்மள்ட்ட இருக்கு. ஸோ அதுக்கு முன்னாடி சேனலை புதுசா பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா அப்படின்னா மறக்காம ஒரு லைக் கொடுத்து கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க, எனக்கு ஒரு மோட்டிவேட்டா இருக்கும், சரிங்களா? ஸோ ராஜா ராணி டாஸ்க் வந்து ஸ்டார்ட் ஆயிருச்சு. பெண்கள் அணியில சாச்சனா தான் வந்து பாத்தீங்கன்னா ராணி, ராஜா வந்து பாத்தீங்கன்னா ராணோ. சோ இவங்க ரெண்டு பேரையும் டம்மியாக்கி வச்சிருக்காங்க அப்படிங்கிறதான் உண்மை. ராணி சைட்ல வந்து பாத்தீங்கன்னா ராணியும் டம்மியா தான் இருக்காங்க. ராணி நீங்க ப்ரோமோலே பாத்திருப்பீங்க, ராணி உட்கார்ந்துருக்க ஆங்கில பாத்தீங்கன்னாலே ஏதோ மஞ்சள் நீராட்டு விழாவுக்கு உட்கார்ந்துருக்க ராணி மாரி தான் உட்கார்ந்துருக்காங்க. மொத்தமாவே அந்த கேர்ள்ஸ் டீம்ல அந்த மஞ்சரி, பவித்ரா ஜனனி இவங்கெல்லாம் அவங்களோட ஸ்கிரீன் ஸ்பேஸ் எடுத்து தான் ராணிக்கான ரோலையே கிரியேட் பண்றாங்களே தவிர ராணி தனக்கு என்ன பண்றோம் அப்படிங்கிறத பண்ணவே இல்லை. நான் சொன்ன மாதிரி மஞ்சள் நீராட்டு விழாவுக்கு ரெடியாகிற பொண்ணு மாதிரி தான் இப்போ வரைக்குமே உட்கார்ந்துருக்காங்க அப்படிங்கிறதான் ஒண்ணு. அதே மாதிரி அந்த சைட்ல வந்து பாத்தீங்கன்னா இந்த சைட்ல மஞ்சரியும் பவித்ரா எப்படி ஓவர் எடுத்து அந்த மாதிரி போயிட்டு இருக்காங்களோ அந்த சைட்ல வந்து ராணோ ராணுவுக்கு ஒரு கேரக்டர் கொடுத்துருக்காங்க. ரஞ்சித் வந்து நைட்டு அவ்வளவு எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காரு, உனக்கு என்ன தோணுதோ அதை பண்றா, உன்னால முடிஞ்சதை நீ பண்றா அப்படின்னு சொல்லி எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காரு. மத்த யார்ட்டையும் கேட்டுட்டு இருக்காத, நீ உன்னோட கேட்டகரியில நீ ராஜாவா என்ன பண்ண போறாங்க பண்றா அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஆனா அதை விட்டுட்டு நம்ம ராணோ என்ன பண்ணிட்டு இருக்கான் அப்படின்னா எல்லார்ட்டையும் கேட்டு கேட்டு கடைசியில ராணோ வந்து ஓவர் டியூ வந்து தீபக் வந்து பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. ஸோ தீபக்கோட அந்த ஓவர் டியூ வந்து பாத்தீங்கன்னா பாய்ஸ் டீம்ல பயங்கரமான ஒரு இம்பாக்டை கிரியேட் பண்ண போகுது அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா கொஞ்சம் ஓவர் டியூவா தான் பண்றாரு. ஏன்னா அவர் பண்ற சில இரிட்டேட்டிங்கான ஒரு விஷயங்கள் வந்து ராஜா வந்து யாருமே சந்திக்க கூடாது, ராதா வந்து நாங்க கவர்ட்டா தான் வச்சிருப்போம் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம். நீங்க ப்ரோமோல கூட வந்து பாத்திருப்பீங்க, நம்ம ராஜா அதாவது ராணுவ ராஜாவை வந்து பாத்தீங்கன்னா சமையல்காரன் தான் கையை பிடிச்சி கூட்டுட்டு வராரு. அது எந்த ஊர்ல அந்த மாதிரி ஒரு விஷயம் நடக்கும் அப்படிங்கிறது தெரியல. சோ ஆக மொத்தத்துல ராஜாவும் டம்மி, ராணி வந்து டம்மி ஆக்கி தான் வச்சிருக்காங்க. சோ பாய்ஸ் டீம்ல வந்து ராஜா பத்தி ஒரு விஷயம் பண்ணணும்னு சொல்லி தீபக் மட்டும் என்ன பண்றாரு, தன்னோட கேரக்டரை வெளிப்படையா காட்டணும்னு சொல்லி பண்றாரு இல்லையா? சோ அதே மாதிரி கேர்ள்ஸ் டீம்ல மொக்கையா ஒரு விஷயம் பண்ணிட்டு இருக்காங்க அப்படிதான் சொல்லணும். பட் இது பார்க்க இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். ஆனா இது இவங்களோட ஒற்றுமையை வந்து நமக்கு வந்து காட்டுது. இவங்க எல்லாருமே என்ன நினைக்கிறாங்க, இந்த டீம் ஜெயிக்கணும் அப்படின்னு நினைக்கல. இந்த டீம்ல மெயினா என்னன்னா ஒற்றுமை, யூனிட்டி. இந்த டீமோட மெயின் வந்து பாத்தீங்கன்னா அந்த இவங்களோட ஒற்றுமை எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறதான் மெயின். பட் ஆனா காலையில ஜாக்லின் வந்து என்ன பிளான் போடுறாங்க அப்படின்னா அவங்களோட கேரக்டர், ஒவ்வொருத்தவங்க கேரக்டருக்கும் ஒரு ரோல் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி வந்து பாத்தீங்கன்னா ஜாக்லின் அவங்களோட ரோலை வந்து ரஞ்சித் வந்து சொல்லிட்டு இருக்காரு. என்ன சொல்றாரு அப்படின்னா என்ன சொல்றாங்க அப்படின்னா இந்த மாதிரி என்னோட ரோல் வந்து நான் இந்த இந்த ராணி வம்சத்துக்கு முன்னாடி நானும் பிறந்திருக்கேன், இந்த வம்சத்துல எனக்கும் பங்கு உண்டு, இந்த ராணி சீட்ல எனக்கு பங்கு இருக்கு, அந்த அரியாசனத்துல ஆனா அந்த அரியாசனத்துல எனக்கு பங்கு இருக்கு. சோ நான் அதை வந்து அவங்களுக்கு தெரியாம அவங்களுக்கு துரோகம் பண்ற மாதிரி அந்த அரியாசனத்தை பிடுங்க வந்திருக்கேன் அப்படின்னு ஜாக்லின் ஒரு பிளான் போடுறாங்க. இந்த பிளானை வந்து ரஞ்சித் ஓகேமா சூப்பர்மான்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் பார்க்கும்போது நமக்கு நல்லா இருந்துச்சு, சரி ஒருத்தர் பண்றாங்க அப்படின்னு சொல்லும்போது சரி ஓகே ஏதோ பண்றாங்களே ஓகே தான் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. ஸோ ரெண்டாவதா வந்து பாத்தீங்கன்னா இதே பிளானை ஒரு ரெண்டு மணி நேரம் கழிச்சு இப்போ தர்சிகா வந்து பாத்தீங்கன்னா இதே பிளானை முத்துக்குமரன்ட்ட வந்து பாத்தீங்கன்னா எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்காங்க. இதே மாதிரி எனக்கும் இந்த சீட்ல வந்து ஒரு உரிமை இருக்கு, இதை நானும் பண்ண போறேன் அப்படின்னு சொல்லும் போது அடே தகப்பா என்னடா பண்ணி வச்சிருக்க அப்படிங்கிற மாதிரி தான் சாச்சனாவோட மைண்ட் செட் இருக்குங்கிறதா. பட் இதுல நம்ம இந்த டாஸ்கா புரிஞ்சுக்க வேண்டியது ஒன்னே ஒண்ணுதான், அதாவது இவங்க யுனைட்டி இப்ப கேர்ள்ஸ் டீம் தோக்கிறதுக்கு காரணமே என்ன அப்படின்னா, அதுக்கு முத்துக்குமார் ஒரு ஐடியா கொடுக்குறாரு அன்சிதாவுக்கு. ரஞ்சித் வந்து ஓகேமா நல்லா பண்ணுமான்னு சொல்லிட்டாரு. பட் முத்துக்குமரன் ஒரு ஐடியா கொடுக்குறாரு. என்ன கொடுக்குறாரு அப்படின்னா, கரெக்ட் தான்மா, அப்ப நீ இதை எப்படி பண்ணலாம்னு வந்து கேக்குறாங்க முத்துக்குமரன்ட்ட. அப்ப நீ இது மாதிரி பண்ணுவா, பேசாம நீ வந்து ராஜா வந்து கரெக்ட் பண்ணிரு, ராஜா கரெக்ட் பண்ணி லவ் பண்ற மாதிரி பண்ணி ஒரு கண்டென்ட்குள்ள போயிரு, லவ் பண்ண ஆரம்பிச்சிட்ட அப்படின்னா நீ ராணி ஆயிரலாம், ராஜா கல்யாணம் பண்ண ராணி ஆயிரலாம், அதன் மூலியமா இவங்க இடத்துக்கு வரதுக்கு வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு ஐடியா வந்து கொடுக்குறாரு. சோ இது எதை நோக்கி கொண்டு போகுதுன்னா பெண்களோட வீழ்ச்சியை நோக்கி தான் கொண்டு போகுதுங்கிறதா என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூ. ஏன்னா டீமா நம்ம ஜெயிக்கணும், நம்ம ராணிக்கு நம்ம தான் அந்த இதை வந்து கத்துக் கொடுக்கணும் அப்படிங்கிறது எதுவுமே இல்லாம சின்ன பொண்ணு தான் அப்படின்னு ஓகே, அது ஓகே இருந்தாலும் அவங்க அதை பண்ணணுங்கிறது செகண்டரி, இருந்தாலும் நம்ம டீம் ஜெயிக்கணும் அப்படிங்கிற ஒரு இது ஃபைனலா வருது இல்லையா? அந்த இடத்துல டீம்ன்ற ஒரு விஷயம் வருது இல்லையா? இண்டிவிஜுவலா கேம் ஆடுறோம், மொத்தமா ராஜா ராணின்னு உட்காந்து உட்கார வச்சாங்கன்னா அவங்க உங்களோட இண்டிவிஜுவல் பிளே வந்து காட்டலாம். இந்த இடத்துல வந்து என்னன்னா டீமை விட்டுட்டு இவங்க வந்து அவங்கவுங்க இண்டிவிஜுவல் பிளே பண்ணும்போது அங்க அந்த கேர்ள்ஸ் டீம் வந்து தோக்கிறதுக்கான முழுக்க முழுக்க காரணம் வந்து பெண்கள் டீமுக்குள்ள உள்ள ஆட்களா தான் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். சோ மூணாவதா வந்து பாத்தீங்கன்னா ஸ்பை, சரிங்களா? ஒற்றன்ற ஒரு கேரக்டர், அதை வந்து மக்களை நீங்களே தேர்ந்தெடுத்துங்கன்னு சொல்லி அந்தந்த ராஜா ராணி அவங்க டீம்கிட்ட வந்து சொல்லிட்டாங்க. ஸோ பாய்ஸ் டீம்ல இருந்து வந்து பாத்தீங்கன்னா ஒற்றனா வந்து கேர்ள்ஸ் டீம்ல ஜாக்லினை வந்து செலக்ட் பண்ணிருக்காங்க. ஜாக்லின் வந்து ஆல்ரெடி சொல்லியிருந்தாங்க. ஜாக்லின் செலக்ட் பண்ணி சரியா தப்பான்னு எனக்கு தெரியல. ஏன்னா ஜாக்லின் வந்து இதெல்லாம் டிஸ்கஸ் பண்ண உடனே ஜாக்லின் போய் அங்க சொல்லிட்டாங்க, ராணி சாச்சனாட்ட சொல்லிட்டாங்க. அநேகமா பாய்ஸ் டீம் வந்து என்னதான் ஒற்றனா தேர்ந்தெடுப்பாங்க, அதனால கொஞ்சம் நான் எதுவும் சொன்னா காது கொடுத்து கேளுங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் வந்து சொல்லியிருக்காங்க ஜாக்லின். அதே மாதிரி பாய்ஸ் டீம்ல இருந்து வந்து கேர்ள்ஸ் டீம்ல இருந்து வந்து பாத்தீங்கன்னா பாய்ஸ் டீம்ல யாராவது ஒரு ஒற்றனை தேர்ந்தெடு தேர்ந்தெடுக்கணும் இல்லையா? சோ அதுக்காக வந்து பாத்தீங்கன்னா அருண் அண்ட் முத்துக்குமரன் ரெண்டு பேரையும் வச்சு டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்காங்க. சோ ஃபைனலிஸ்டா அருண் பக்கம் தான் வரும்னு நினைக்கிறேன். ஒற்றனா வந்து அருண் தான் இருப்பாரு. எதனால சொல்றேன் அப்படின்னா ப்ரோமோல பாத்தீங்கன்னா அந்த பொம்மை டாஸ்க்னு ஒன்று நடந்துச்சு, பொம்மை டாஸ்க் ஒன்று நடந்திருக்கு. இதுக்கு முன்னாடி நான் வந்து வீடியோ போட்டிருக்கேன், அதை பாருங்க. ஸோ அந்த அந்த பொம்மை டாஸ்க்ல வந்து திருடக்கூடிய விஷயங்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம முத்துக்குமரன் தான் எதையோ திருடிட்டு இருக்காரு, பறக்க பறக்க அள்ளிட்டு இருக்காரு ப்ரோமோல. ஸோ அதை வச்சு கெஸ் பண்ண வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா முத்துக்குமரன் தான் கேர்ள்ஸ் டீமோட ஸ்பை, பாய்ஸ் டீமோட ஸ்பையா வந்து பாத்தீங்கன்னா ஜாக்லின் வந்து இருக்காங்க. ஸோ இந்த கேமை எப்படிலாம் கொண்டு போக போறாங்க, நிறைய டாஸ்க் இருக்கு, இன்னும் ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிக்கல. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் எந்த மாதிரிலாம் கொண்டு போக போறாங்க அப்படிங்கிறத. கேர்ள்ஸ் டீமோட நெகட்டிவ் என்னன்னு பாத்தீங்கன்னா கேர்ள்ஸ் அவங்களே வந்து டீமை மறந்துட்டு அவங்க அந்த அரியாசனத்துல உட்காரணுங்கிற மாதிரி ஒரு பிளானை போட்டு கொண்டு போறாங்க. அது கிரியேட்டிவிட்டி கண்டென்ட்டா இருக்குமா இல்ல அது தோல்விக்கான காரணமா இருக்குமாங்கிற கருத்துக்களை கமெண்ட்ல போட்டுருங்க. அதே மாதிரி பாய்ஸ் டீம்ல வந்து தீபக் ரொம்ப ஓவர் டியூ பண்ணி கொண்டு போறாரு, எல்லாரையுமே வந்து கவர் பண்ணி கொண்டு போறாரு. ஸோ ராஜாவுக்கான ஒரு இதே அங்க இல்லாம இருக்கு. ஸோ அதை பத்தி உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படியே மறக்காம கமெண்ட்ல போடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி, திரும்பியும் சொல்றேன், ஒரு லைக் கொடுத்தீங்க அப்படின்னா பயங்கர மோட்டிவேட்டா இருக்கும். Thank you, thanks for வாட்சிங்.